வணக்கம் நேயர்களே, மீன ராசிக்குரிய கார்த்திகை மாத ராசி பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மீன ராசி நேயர்களே, சுப செய்திகள் வந்து சேரும். கார்த்திகை மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை உங்கள் ராசியிலேயே பதிகிறது. ராசிநாதன் ராசியை பார்க்கும் இந்த நேரம் நீங்கள் யோசிக்காது செய்த காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். ஏழரை சனியால் விரயச்சனியின் ஆதிக்கமும் நடைபெறுவதால் எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீர்கள். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் குரு. கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் அவர் வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிநாதன் குரு வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. மனக்கவலை அதிகரிக்கும். குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்கல்களில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். தொழிலில் பணியாளர்களை நம்பி எதையும் செய்ய இயலாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். இந்த காலத்தில் வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து குருவை வழிபடுவது நல்லது. குறிப்பாக யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். கார்த்திகை பதினோராம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு வரும் இந்த நேரம் உன்னதமான நேரமாகும். பெற்றோர் வழியில் பிரியம் கூடும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு கை கொடுக்கும். பிள்ளைகளின் வழியில் சுப செய்திகள் உண்டு. கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரம். தொழில் முன்னேற்றம் திருப்தி தரும். தொடர்ந்து சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். சேமிப்பு உயரும். இந்த நேரத்தில் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்வீர்கள். அரைகுறையாக நின்ற பணியை தொடருவீர்கள். புதிய தொழிலால் பொருளாதார நிலை உயரும். கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் ஒன்பதில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் பொருளாதார நிலையில் திருப்தி ஏற்படும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. மாற்று மருத்துவத்தால் உடல் நலம் சீராகும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீர்கள். முன்னோர் வழி சொத்துக்களில் முறையான பங்கீடு கிடைக்கும்.
அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரம் அந்தஸ்து பெறும் வாய்ப்பு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் ஆதரவோடு படிப்பில் முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள் முடிவுக்கு வரும். வருமானம் உயரும். இந்த மாதம் ராமர் சீதை வழிபாடு நன்மையை தரும். பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, டிசம்பர் இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள். மாதத்தின் தொடக்க நாளிலேயே விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். எனவே விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வருவது, வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், மின்சாதன பொருட்களை கொண்டு வருவது போன்றவற்றில் ஈடுபடலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதத்தில் இடமாற்றம், ஊர் மாற்றம் வந்து சேரும். வாழ்க்கை தேவைகள் படிப்படியாக பூர்த்தியானாலும் மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும்.